வாழ்வில் இவைகளை அடைய நீ தகுதியற்றவனென பிறர் கூறும்போது எமக்கு ஏற்படுகின்ற கோபம், இதே விடயத்தை பணம் கூறும்போது எமக்கு ஏற்படுவதில்லை நண்பர்களே. வாழ்வில் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒரு விடயத்தை அடைவதற்கோ ஆசைப்படுவதற்கோ பணம் தடையாக இருக்கின்ற போது கோபத்திற்கு பதிலாக எம்மேல் எமக்கே ஒரு பரிதாப உணர்வு தோற்றம் வரும். அதிகமான பணத்தை வைத்துக்கொண்டு சிலர் நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறார்களே என்று கூட சிலர் வினவுவார்கள். பணத்திற்கும் நிம்மதிக்கும் இருக்கின்ற தொடர்பை விட மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் தான் நேரடியான தொடர்பு உள்ளது நண்பர்களே. பலர் வாழ்வில் அநேகமான நல்ல விடயங்களை பெற்றிருப்பார்கள். நல்ல வாழ்க்கை துணை, அன்பான குழந்தைகள், போதுமான வருமானம், இவைகளை வைத்து கொண்டும் அவர்கள் நிம்மதியை தேடிக்கொண்டிருப்பார்கள். வாழ்வில் அநேகமான நல்ல விடயங்களை பெற்றவர்கள் வாழ்வில் நிம்மதியை உணர முடியாமைக்கான காரணம் அவர்களது வாழ்வில் பெற்ற நல்ல விடயங்களில் அவர்கள் மகிழ்ச்சியை உணரவில்லை என்பதுதான். பணத்தினால் எமது தகுதியை அதிகரித்து கொள்ள முடியும், நண்பர்களையும் சுற்றத்தையும் கூட்டிக் கொள்ள முடியும், எம்மை சுற்றியிருப்பவர்களின் தேவைகளை நிறைவு செய்து அதில் இன்பம் காண முடியும். வாழ்வில் தகுதிக்கும் உழைப்புக்கும் அதிகமான முக்கியத்துவம் வழங்குகின்ற போது மகிழ்ச்சிக்கான அநேக வழிகளை நாம் வாழ்வில் பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்வில் எந்தளவு மகிழ்ச்சியான விடயங்கள் காணப்படுகின்றதோ அந்த அளவிற்கு நாம் வாழ்வில் நிம்மதியை உணர முடியும். வாழ்வில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நல்ல விடயங்களை பட்டியலிடுங்கள். அந்த விடயங்களில் உங்களது மகிழ்ச்சியை தேடுகின்ற போது அநேகமானோர் தேடிக்கொண்டிருக்கின்ற நிம்மதியை நாம் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.